பிரதமர் மோடியை சந்திக்க அனுமதி தரப்படாத விவகாரத்தில் நயினார் நாகேந்திரன் பொய் சொல்றதா ஓபிஎஸ் தெரிவிச்சிருக்காரு. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவரை சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ் பலமுறை முயற்சி செஞ்சார். கடிதம் எழுதி கூட பாஜக தரப்புல இருந்து அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. இதை எடுத்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆலோசனை மேற்கொண்ட ஓபிஎஸ் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். அதற்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திச்சார். அது ஒரு 24 மணி நேரத்தில் 3 முறை மு க ஸ்டாலினை ஓபிஎஸ் சந்தித்ததுனால வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு ஒட்டி ஓபிஎஸ் திமுக அணியில் இணைய போகிறார் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து இன்னைக்கு வலம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். மோடியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாருன்னா, ஓபிஎஸ் சொல்லியிருந்தாருன்னா நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பேன். அவர் பாஜக கூட்டணியிலேருந்து விலகினது ஏற்க முடியல. அவருக்கு இன்னொரு முறை வந்து பிரதமர் மோடி வந்து தமிழ்நாடு வரும்போது அவரை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டால் நானே ஓபிஎஸ்ஸை சந்திக்கிறதுக்கு அனுமதி வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களுமே பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே படா போட்டிருக்காரு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் வந்து ஏற்கனவே அவர்கிட்ட பல முறை இது சம்மந்தமாக பேசியிருக்கேன். அது போக மோடிக்கு வந்து கடிதம் எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து நயினார் நாகேந்திரனுக்கு இதை பற்றி பேசினேன் சொன்னேன். அது போக பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடியை சந்திக்கிறது தொடர்பாக நயினார் நாகேந்திரன்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு 6 முறை, அதாவது பிரதமர் மோடி தமிழ்நாடு வந்த பிறகு தனக்கு இன்னும் அனுமதி கிடைக்கலையே அப்படிங்கிறதுக்கு தொடர்பாக பேசுகிறதுக்காக நயினார் நாகேந்திரன் 6 முறை தொடர்பு கொண்டேன் அவரோட செல்ஃபோனில். ஆனால் நயினார் நாகேந்திரன் அந்த ஃபோனையே எடுக்கலை. இப்போ வந்து இப்படி பேசுகிறாரு. உண்மையிலேயே வந்து பிரதமர் மோடியை வந்து நான் சந்திக்கிறது நயினார் நாகேந்திரனுக்கு பிடிக்கலை, அவர் விரும்பலை. அதனால தான் என்னோட கடிதத்துக்கும் ஒரு பதில் கிடைக்கல. போக நான் வந்து செல்பேசியில் அழைத்த போது கூட நயினார் நாகேந்திரன் அந்த செல்ஃபோனை எடுக்கக்கூட இல்லை, அழைப்பை எடுக்கக்கூட இல்லை. இப்படி இருக்கவர் வந்து எப்படி வந்து எனக்கு அனுமதி வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் பேசியிருக்காரு. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியிலேருந்து விலகுனதுக்கப்புறம் அடுத்தடுத்து பாஜகவுக்கு எதிரான கடுமையான, அதாவது அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுவதை விட அதிகமாக பாஜகவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காரு. அது ரொம்ப கவனிக்கத்தக்க வேண்டியது. குறிப்பாக மாநிலத்துக்கான நிதி ஒதுக்கீடு செய்யலை, பாஜக அரசு துரோகம் செய்யுது அப்படிங்கிற ஒரு இதை சொன்னார். அதே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இதில் வந்து நயினார் நாகேந்திரன் இப்படி செயல்படுறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாரு. ஸோ இனிமே வந்து ஓபிஎஸ் வந்து மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைய மாட்டார் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அவரோட செயல்பாடுகள் மற்றும் அவரோட பேச்சுக்கள் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்குது. இது இப்போ வந்து ஒரே இதுதான், தமிழக வெற்றி கழக கூட்டணியில் வந்து ஓபிஎஸ் இணைய போகிறாரா அல்லது திமுக கூட்டணியில் இணைய போகிறாரா அப்படிங்கிறதான் கேள்வி. ஆனால் அதற்கும் இன்னும் சில மாதங்கள் பொறுத்து இருக்கணும் அப்படிங்கிறதான் ஓபிஎஸ் தரப்போட கருத்தாக இருக்குது. இருந்தாலும் ஓபிஎஸ் மற்றும் அவரோட ஆதரவாளர்களோட சாய்ஸில் முதலிடத்தில் இருக்கிறது திமுக தான். ஏன்னா சட்டம் வரக்கூடிய கருத்து கணிப்பில் அந்த எல்லாமே பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக வர்றதுனால தாவேக்காவோட சேர்ந்தால் நம்மளுக்கு வந்து ஒரு கணிசமான இடங்கள் கிடைக்கும். ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும்போது நம்மளோட அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும். அதனால் திமுக கூட்டணியில் சேர்ந்தோம்னா இப்போ இருக்கிற எம்எல்ஏக்களுக்கு தகுந்த மாதிரி, இப்போ இருக்கிற ஆதரவாளர்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 4 இடங்களை வாங்கி போட்டியிட்டு நம்ம வெற்றி பெற்றோம்னா நம்மளோட அரசியல் எதிர்காலம் வந்து இதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸ் மற்றும் எல்லாரோட கருத்தாக இருக்குது. அதில் ஒரு சிலவர்கள் முரண்பட்டாலும் பெரும்பாலானவங்க திமுக கூட்டணியில் இணையிறது சம்மந்தமாக தான் ஓபிஎஸ்க்கு வந்து பச்சை கொடி காட்டியிருக்காங்க. அதன் காரணமாக தேர்தல் நெருங்கும் வேளையில் ஓபிஎஸ் வந்து இது தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து திமுக கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்பு 99% இருக்குது. இது வந்து தேர்தல் நேரத்தில் அந்த 1% மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. இந்த விவகாரத்தில் நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? ஓபிஎஸ் யார் கூட கூட்டணி சேருவார், யார் கூட கூட்டணி சேர்ந்தால் அவருடைய அரசியல் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்கள்.